இங்கே வெயிட்டு கம்மியாயிடுமோ, லோடு எடை எம்டி எடை போடுறோம். பெரிய பேப்பர் ரிசீவ்டான், சின்ன பேப்பர் வந்து கேட் பாஸான். நூறு கிலோ ஷார்ட்டேஜ்னு போட்டிருக்காங்க. என்னதான் நைட் டைமாக இருந்தாலும் இந்த ஊருக்குள்ளே வந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. Scrap load மேலே விட்டு ஓட்டிக்குது, எதனா டயரு எடுத்து வச்சுக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். மக்களே ரிசீவ்டு அவுட் பாஸ் போட்டாச்சு. மக்களே அன்லோடிங் பண்ண உள்ளே கூப்பிட்டாங்க. அந்த வண்டி வெளியே வந்தோடனே நம்ம உள்ளே போகலாம். கம்பெனிக்குள்ளேயும் போயிட்டு எடை போடணும் போல். எடை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இறக்க போகணுமா. மக்கள் இதை கொட்டி வச்சுருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டெய்னர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபோன் கேட்டில் கேட்கல, உள்ளே தான் போயிட்டுருக்கு. இந்த இடம் வருதுன்னா இப்போ இறக்குறாங்க பாருங்க, கொட்டி வச்சுருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி லோடாக தான் இருக்கும். இட்டாச்சி அவங்ககிட்ட போய் கேட்டு வந்தா சீலை ஓடான்றாங்க. சீல் உடைக்க தேவையான எதுவுமே இல்லையே. மக்களே இந்த சீல் கட் பண்ணுறதுக்கு பத்து ரூபாவாம். நெருப்பு. அன்லோடிங் இப்படி தான் பண்ணுறாங்க பார்த்துங்க மக்களே. பாதி தான் அந்த வண்டி வச்சு இழுத்தாங்க, மீதி பாதியை வந்து வேற எங்கேயோ தூக்கி கொட்டணுமா. பாருங்க, இரும்பு இரும்பு உருக்குறாங்கல்ல, அது ஒரு ரோலாக அங்கே இருக்குது பாருங்க. அது மொத்தமும் இரும்பு தான். அது உருக்கி இப்படி தான் செய்கிறாங்களோ ஒரு வேளை. எங்கேயோ கடைசியில் போனோம் நாங்கள் போவோம். அது ஒரு ஃபார்ட்டி ஃபீட்டு கண்டெய்னர் தூக்கி கொட்டுறாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் நம்மளது கொட்டுவாங்க போல். பக்கத்துலேயே பாருங்கள், அந்த இரும்பு வந்து இரும்பு நெருப்பு குழம்புல தூக்கி போடுறதுக்கு இருக்குது.
சரி, நம்ம லாக்கெல்லாம் திருப்பி விடுவோம், நம்மளதும் தூக்குவாங்க. மக்களே, நம்மளது பாதி எப்படி அன்லோட் பண்ணுறாங்க பாருங்க. சரி, நான் போயிட்டு கண்டெய்னர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். அவங்களே பண்ணுறாங்க, பண்ணட்டும். அன்லோடிங் பண்ணியாச்சு. எப்படி கண்டெய்னரே தூக்கி கொட்டிக்கிட்டாங்க பாருங்க. சரி, போயிட்டு சூப்பர்வைசர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு மறுபடியும் எம்டி எடை போட்டு ரிசீவ்டு வாங்கணுமா. இல்லை, சூப்பர்வைசரை காணவே காணோம். போய் தேடிட்டு போயிட்டு வேமெண்ட்டில் மறுபடியும் கொடுத்து வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. எங்கே வெயிட்டு கம்மியாயிடுமோ அப்படின்றது பாருங்கள். லோடு எடை ஏற்றும் போதும் போட்டோம் எம்டி லோடு எடை, இறக்கிட்டும் லோடு எடை எம்டி எடை போடுறோம். மக்களே, பெரிய பேப்பர் ரிசீவ்டான், சின்ன பேப்பர் வந்து கேட் பாஸான். பாருங்க, நூறு கிலோ ஷார்ட்டேஜ்னு போட்டிருக்காங்க. வந்து கிளம்பலாம். நேராக போயிட்டு Chennai க்கு போயிட்டு இந்த கண்டெய்னரை வந்து அன்லோட் பண்ணணும், அதாவது இறக்கி போடணும். இது Chennai க்கு போன உடனே தான் தெரியும் டேமேஜ் எதனா இருக்கா இல்லை தூக்கி பார்க்கணும்னு சொல்கிறாங்களா என்ன எதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. சரி ஓகே, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். மக்களே கிளம்பலாம். இந்த ரோடு வரும்போதே ஒரே டேமேஜாக இருந்தது. அதாவது டேமேஜ் இல்லை, தண்ணி ஊற்றி வச்சு பழம் பழமாக இருந்தது. இப்போ நம்ம எம்டி போக போகிறோம். டமால் டமால் குதிக்க போகுது இப்போ. மக்களே, நான் கூட அந்த இட்டாச்சியாலே மொத்த லோடையும் இழுத்துருவாங்க அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியிலேருந்து கண்டெய்னரே ரோப்பு போட்டு தூக்கி மேலே ஒரு பக்கம் ஒன் சைடாக சாச்சி வச்சு கொட்டினாங்க பாருங்க. பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்தது. என்னடா இது Scrap load இந்த மாதிரி தான் அன்லோடு பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ மெயின் ரோடு வந்து ஏறியாச்சுப்பா, நாயுடுபேட்டை ரோட்டுக்கு. அந்த ஹைவேஸை தவிர மீதி உள்ளகிற ரோடு ஃபுல்லாக டேமேஜாக தான் இருக்குது. என்னதான் நைட் டைமாக இருந்தாலும் இந்த ஊருக்குள்ளே வந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த டைமில் கூட ஏதோ மைக் செட்டு போட்டு ஸ்டீரியோ போட்டுக்கிட்டு பாட்டு போட்டு ஆட்டம் போட்டுன்னுக்குறாங்க. ஏன்னா பண்டிகை காலத்தில் ஆட்டம் போட்டால் பரவாயில்ல, சும்மாவே ஆட்டம் போடுவாங்க போல இருக்குது. எல்லாம் அப்படியே தூக்கம் கண்ணை இழுக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாம் ஈஸியாக சொல்கிறாங்க, ஆப்பா நேற்று நைட்டு தூங்கலை, அதான்ப்பா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் டைம் இருந்ததேப்பா, அப்போ என்னப்பா பண்ணார், காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் வெயிலில் உட்காந்து தான் கிடக்க முடியுமே தவிர இந்த வண்டியில் தூங்கலாம் முடியாது. ஏன்னா நைட்டில் கொஞ்ச நேரமாவது உரங்கட்டி தூங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்க்கலாம் கொஞ்ச தூரம் எவ்வளோ தூரம் போக முடியுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓரங்கட்டலாம். மக்களே சூலூர்பேட்டை டோல்கேட் வரேன். இந்த டோல்கேட்டு தொண்ணூறுரூபா இருந்தது. இப்போ இந்த டோல்கேட்டோட ஒரு லாரியோட இது எவ்வளோ தெரியுங்களா? ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றம்பது ரூபா இந்த ஒரு டோலு. மக்களே தடா ஆர்டிஓ செக் போஸ்ட். நம்ம எம்டி வண்டி போகலாம், இருந்தால் சொல்லிட்டு போவோம், இல்லைன்னா போகலாம். அதை நிற்கிறாங்க நடுவில், லைட் அடிக்க தவிர. எம்டி எம்டி கத்தியாச்சு. குட் மார்னிங் காய்ஸ். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ரொம்ப தூக்கம் தாங்க முடியல, அதனால் எம்டி கூட இறக்கல, எங்கள் ஷெட்டுக்கு வந்து நிப்பாட்டியாச்சு. இப்போ விடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த டயரை சுற்றி சுற்றி பார்க்கணும். ஏன்னா Scrap load மேலே விட்டு ஓட்டிக்குது, எதனா டயரு எடுத்து வச்சுக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒரு ரவுண்ட் அடித்து பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா தெளிவாக உள்ளே உட்காந்து பார்க்கணும் எது எதெல்லாம் இருக்குன்னு எல்லா டயருக்கும்.
பார்த்தீங்களா இரும்பு பீஸு. இந்த மாதிரி எதனா பட்டையாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. கம்பி மாரி இல்லை, ஆணி ஆணி இல்லை, சின்ன சின்ன கம்பிங்க நிறையா இருக்கும். அதில் மாரி எதனா இருந்தால் கஷ்டமாயிடும். சரி ஓகே மக்களே, முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்துட்டேன், எதுவும் இல்லை. அந்த ஒரே ஒரு சின்ன இரும்பு பீஸ் தான் எதுவும் ஏறல. ஆனால் நம்ம தேடும் போது கிடைக்காது. என்றைக்கா ஒரு எப்போனாவது ஒரு டைம் பார்க்கும்போது கண்ணில் மாட்டோம். சரி அப்போ எடுத்துக்கலாம், என்ன இருக்குது அது வரைக்கும் காற்றுலாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் ஆளுங்க இன்னும் வரல. வந்தோடனே எம்டி பாண்டு பிரிண்ட் எடுத்துக்கிட்டு எம்டியாக இருக்க போகலாம். மக்களே எம்டியாக இருக்க போகலாம் வாங்க. பிளாட்டுக்கு நேம் பார்த்தீங்கன்னா சீராக் டூ ஆண்டாள் குப்பத்தாண்டம் இருக்குது. அங்கே தான் போயிட்டுருக்கோம் மக்களே. சீராக் டூக்கு வந்தாச்சு மக்களே. டோர் திறந்து வைப்போம். கண்டெய்னர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸ்கிராப்பு கொட்டி வச்சா அப்படி தான் இருக்கும். இது ஓகே, சர்வேயர் வரட்டும். சர்வேயர் வந்தோடனே சர்வே பண்ணலாம் மக்களே. சர்வே பண்ணிவிட்டு பாஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை கொண்டு ஆப்ரேட்டர்கிட்ட கொடுத்தா எங்கே இறக்கணும்னா எதுன்னு சொல்லுவாப்புல. இந்த பாக்ஸு வந்து ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. வேறு எங்கன்னா இறக்குறாங்களா இல்லை லைனில் இறக்கி விட்றாங்களா தெரில. மக்களே ரிசீவ்டு அவுட் பாஸ் போட்டாச்சு. ஓகே கிளம்பலாமா?
ஓகே காய்ஸ், எங்கள் ஷெட்டுக்கு வந்துட்டேன். ரிசீவ்டெல்லாம் இருக்குது, போயிட்டு கொடுத்துட்டுனா வேலை முடிஞ்சிடும். ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் என்ன லோடு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.